அர்ஷத் அப்படிங்கிறவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க. நான் பார்ட் டைம் வேலை செய்கிறேன், ஆனால் என் ஓனர் வந்து வட்டி வாங்குறாருன்னு நினைக்கிறேன், கன்ஃபார்மாக தெரியலை. அப்படி இருக்கும்போது எனக்கு சம்பளம் கொடுப்பாங்க, அது எந்த கணக்கில் சேரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அர்ஷத் அப்படிங்கிறவர். அது எந்த கணக்கில் சேரும்? சம்பள கணக்கில் தான் சேரும். அது சம்பளம் தானே கொடுக்குறாரு அவர். சம்பளம் கொடுத்தா சம்பள கணக்கு தான். நீங்கள் அவர்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு அல்லது அவர் உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு அதுக்கு வட்டி கணக்கில் கொடுத்தா தான் வட்டியில் சேரும். நீங்கள் அவர்கிட்ட வேலை பார்க்குறீங்க, வேலை பார்த்ததுக்கு சம்பளம் கொடுத்தா அது சம்பளம் தான், அது மார்க்கத்தில் ஒன்றும் தடை கிடையாது. அவர் வட்டி வாங்கினாருன்னா அது வட்டிக்குரிய பாவம் அவரை தான் சாரும். நீங்கள் அவர்கிட்ட வட்டியெல்லாம் வாங்கலை, நீங்கள் அவர்கிட்ட வேலை பார்த்துட்டு வேலைக்குரிய கூலியை தான் வாங்கியிருக்கீங்க. எது நமக்கும் அவருக்கும் இடையில என்ன தொடர்போ அதை தான் பார்க்கணும். அவருக்கு அந்த பணம் எப்படி வந்துச்சு அப்படி பார்த்தா உலகத்தில் நீங்கள் வாழவே முடியாது. ஏன்னா நம்மளை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போனால் எல்லா இடத்துலையும் வட்டி தான் வியாபித்திருக்கிறது. வட்டி இல்லாமல் எந்த இடமுமே இல்லைங்கிற அளவுக்கு உண்டான சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மார்க்கத்தில் அப்படி பார்க்குமாறு கட்டளையிடப்படவே இல்லை. நீங்கள் யாரிடத்துல வாங்குறீங்க, யாருக்கு கொடுக்குறீங்க, உங்களுடைய இந்த கொடுக்கலும் உங்களுடைய இந்த வாங்கலும் வட்டி இல்லாமல் இருக்கிறதா, மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட அம்சங்கள் இல்லாமல் இருக்கிறது, அவ்வளவுதான் நீங்கள் பார்த்தா போதுமானது. அவங்க எப்படி இருந்தாலும் தப்பே இல்லை, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களை அது பாதிக்காது. கவலைப்படலாம் தான், ஐயோ அப்படி இருக்கிறாங்களேன்னு கவலைப்படுறது, பிரச்சாரம் பண்ணுறது, சிறு அது ஓகே, அது உங்களை பாதிக்காது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களுடைய வீட்டில் போய் விருந்து சாப்பிட்டாங்கலாம் ஹதீஸில் பார்க்குறேன் தானே. ஒரு பெண்மணி கூட ஆட்டில் விஷத்தை தடவி கொடுத்தா ரசூல்லாவுக்கு, ரசூல்லா சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் சாப்பிடாதீங்க நிப்பாட்டினாங்க வச்சாங்க. இதெல்லாம் பிரபல்யமான வரலாறு தானே. யூதர்களுடைய பிரதானமான தொழில் என்ன? அவங்க வட்டி தான் அவங்களுடைய பிரதான தொழில். அதனாலேயே அல்லாஹ் சபிச்சான் அப்படியெல்லாம் குர்ஆன் சொல்லுகிறது தானே. அப்போ அப்படிப்பட்ட ஆள்களுடைய வீட்டில் போய் ரசூல்லா சாப்பிட்டுருக்கிறாங்களே, அவங்களுடைய விருந்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்களே, அதுக்கு என்ன பொருள்? என்ன பொருள்னு கேட்டால், அவங்கள்ட்ட போய் ரசூல்லா வட்டியை சாப்பிடலை, வட்டியை வாங்கலை, அவங்கள்டத்துல அன்பளிப்பு, அவங்க அன்பளிப்பு கொடுக்குறாங்க, அந்த அன்பளிப்பை வாங்குறாங்க. அவங்க விருந்து கொடுக்குறாங்க, அந்த விருந்தை ஏற்கிறாங்க. இப்போ இவங்களுக்கும் அவங்களுக்குமான தொடர்பு விருந்து தான், அன்பளிப்பு தான். அதை தாண்டிய விஷயம் அது அவருக்கும் அவருக்கும் இடையில் உள்ளது. அவர் யாருக்கு கொடுத்தார் யாருக்கு வாங்கினாரோ அவருக்கும் உரியதே தவிர இந்த ரெண்டு பேருக்கு நமக்கும் அவங்களுக்கும் இடையில அது பாதிக்காதுங்கிறத அந்த செய்தியின் வழியாக இன்னும் இதுக்கு நிறைய ஆதாரங்களும் சான்றுகளும் ஹதீஸ்களை நமக்கு கிடைக்கிறது. ஆகையினால நீங்கள் கூலியாக மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு வேலையை செஞ்சுட்டு சம்பளமாக பெற்றுக்கொண்டால் அது சம்பளமாகத்தான் எடுத்துக்கொள்ளப்படுமே தவிர வட்டி வாங்கியவரிடத்தில் நீங்கள் வட்டி வாங்கி விட்டீர்கள் என்கிற குற்றப்பட்டியலுக்குள்ள அது சேராது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.